ஜெய ஜெய சக்தி கருமாரி, சிவ சிவ சக்தி கருமாரி. நவகிரகங்களில் வியாழன் பிரகஸ்பதி என்று வழங்கப்படுகிறார். அந்த வியாழ பகவான் தேவி கருமாரியம்மனை நாடி திருவேற்காட்டுக்கு வந்து வழிபட்ட வரலாற்றை கூறக்கூடியது வியாழப்படலம். கருமாரிதாச சுவாமிகள் அருளிய இந்த கருமாரி புராணத்தில் வியாழப்படலம் பார்ப்போம் வாருங்கள். நான் மறையும் நற்கலையும் மந்திரமும் தந்திரமும் நாதக்கலை உள் ஒளிர்ந்து நான் மறையின் மெய் பொருளாய் நாதாந்த வேதாந்த தொல்விளங்கும் நாகமாகி நான் மறையும் கடந்தொளிரும் நாரணியாய் வாலையலாய் கொண்டளியாய் எங்கே நிற்கும் நான் மறையின் முதற் செல்வி கருமாரி திருத்தாலை நாடோறும் நாடி நிற்பாம். கருமாரி பேரருளால் இரு பணிகள் வரலாற்றை விரித்துரைத்தோம் முனி கணங்கால். கருமாரி பேரருளால் மறைநாத வியாழனார் திருச்சரிதம் உரைக்க கேளீர். திருவுற்றவானுலகில் செழிப்புற்று குரு பகவன் சிறப்புற்று வாழுங்காலை அருளுற்ற பிருகுமுனி மறையோனில் நாடி ஒரு பகலில் சென்றானன்றே. இல் நாடி வந்தோரு எதிர்கொண்டு வரவேற்று நல்முகமன் அவின்று நின்று வல்லவரே வருகவென வாயார பன்முறையும் உளமொன்றி உரைத்து நின்றான். பல்கலையோன் பெருந்தவத்தன் பிருகு முனியாசனத்தில் பணி உற்று அமர்ந்த போது நல்லவரம் குரு பகவன் சாட்டாங்கமாய் பணிந்து பல்விதமாய் போற்றி நின்றான். பதம் பணிந்த வியாழனுக்கு பிருகு முனி பறிவுற்று அன்புரையால் பகரலுற்றான். சதமகனும் போற்றிசைக்கும் சர்க்குருவே தவ ஞானி சாந்தமுறும் சீல தேவ சதகோடி மந்திரத்தை சங்கையற கற்றவரே சன்மார்க்க நெறியில் உற்று பதமுற்ற பவித்திரனே பஞ்ஞான உணர்வுற்ற பெருஞ்சீல வாழி வாழி. தானவர் குலத்து சர்க்குரு வெள்ளி சங்கரி மாரியின் அருளால் ஞான சஞ்சீவி மந்திரம் கற்று நன்னிலை எய்தினன் முறையால் தானவர் செருக்கால் போர்க்காலத்தெழுந்தால் தரமுறும் வானூலோர் அஞ்சி ஈனாமாம் எழிநிலை பெற்றுயும் நிலையில் எழிலுறும் ஆட்சியும் என்னே குலத்தினுக்குற்ற குறைநிலை களைந்து கோதிலா வாழ்வினை அளித்து பலமுறும் ஆண்மை பெருநிலை சிறக்க பெருங்குரு அருளுவ கடனே. நலமுறு மாறி நல்ல அருள் பெற்று நீற்றினால் அற்புதம் இயற்றி சலமுறும் தேவர் குறையினை தீர்த்து சர்க்குரு என நிலை பெறுவீர் என்றுரை செப்ப மறையவன் மகிழ்ந்து எழிலுறும் நீற்றினை அணிந்து கொன்றை மாமலரை அணிந்தருள் சிவனை கருத்தினில் எண்ணினன் எண்ணி இற்றை நாள் பிறகு இயம்பிய உரைக்கு என் செய்வேன் என்று உளங்கருதி பொன்றலர் செல்வி மாரியை நினைந்து பொற்பூர வடைந்தனன் தலத்தை பெரும்பாலி நதி சூழ்ந்த வேற்காட்டு திருத்தலத்தை வந்தெய்தி உளங்கழித்து திருநாதன் வேதபுரி தால் பணிந்தான் பனையாச்சி பதம் போற்றி வனத்தை சுற்றி திருவுற்ற புற்றருகில் உற்றவனாய் பராசக்தி திருத்தாலை போற்றலுற்றான். கருவுற்ற உயிருற்று கருணையளி கருமாரி காரணத்தி கரியமாரி அருள்நாத கலையரசி அகரத்தி அற்புதத்தி அருங்கீத முறையும் மாறி திருநாக வடிவுற்று சிவஞானம் வளர்த்தருளும் சிவயோக சிவபரத்தி பெருநாகம் புடை சூழ பெருந்தேவி யாயொளிரும் பிரம்மகண பெரிய சக்தி அருள்நாக குண்டலியே ஆதியலே அந்தரத்தி அணிஞான கரிய மாறி காரமெனும் பெருவனத்தில் கவினுற்ற வண்டாகி ககரநிலை நாத முற்று ஞாலமெலாம் நனி வியக்க ஓங்கார சக்தியலாய் நாத அந்த யோகமாகி கோலமுறும் சிவசக்தி குண்டலியாய் மாறியலாய் அரவமதாய் அருளும் தேவி பாலமுத பெரியத்தி பத்தருளம் அமர்நீலி பயங்கரத்தி பரமசக்தி சக்தியலே சங்கரியே தனிஞான பரஞ்சுடரே சதாசிவையே தீர மாறி நித்தியலே நெடியோனின் இளையவளே நிர்குணத்தி நெடுமாயச் சீலி மாறி பக்தி புரி பெருமகற்கு பேரருளை பொழிந்தருளும் பராசக்தி புனித மாறி முத்தியலி முழு முதலே முக்கண்ணி பரஞ்சுடரே மோனத்தி மூல மாறி கருணாக வடிவுற்று புற்றமர்ந்த காரணியே கனயோக கரிய மாறி ஒரு நாக மணிபரமன் மேனி மலர் திருநீற்றால் ஐந்தொழிலை புரியும் மாறி பெருநாக பாயலுறும் பரந்தாமன் இளையவளே ஆரணத்தி புனித சக்தி திருநாக சிவசக்தி கருமாரி வாழையலே குண்டலியே தேவசக்தி திருநீற்றால் வாழ்வளிக்கும் சிவயோக பரம்பொருளே பரஞ்சுடரே தேவமாரி திருநீற்று நெறி விளங்க திரிசூலம் நாட்டியருள் குண்டலியே கரிய மாறி திருநீற்று நெறிக்கலையை நில உலகில் செழிப்பிக்க வந்த சிவ கரிய மாறி திருநீற்றால் எக்கலையும் உணர்த்தியருள் பாலிக்கும் சிவநாத கரிய மாறி மனமுருகி பதம் பணிந்த மறையோனுக்கு அருள் புரிய மகமாயி மனத்தில் எண்ணி வனச்செல்வி ஆயுற்று வளர் சிங்கம் இசையமர்ந்து திரிசூலம் கரத்தில் ஏந்தி புனர்சடையால் புன்முறுவல் பூத்தளர்ந்த முகத்தோலாய் பெருங்காட்சி தந்து நின்றால் மனமகிழ்ந்த மறையவனும் பேருவகை கடலாழ்ந்து பக்தியினால் போற்றலுற்றார். சங்கரியே சாம்பவியே சதுர்மறையில் நடனமிடும் தத்துவத்தி என் குணத்தி மங்கள கல்யாண குணமகமாயி மாரியலே மகேசையலே மாய சக்தி அங்கனுரும் அழகார்ந்தோய் அரியமர்ந்த பராசக்தி அருள் நீற்றால் ஆளும் மாறி திங்கள நிச்சடையாலே தேவரெல்லாம் தொழுதேத்தும் சிவசக்தி தேவ தேவி வேம்பரசு வேல்வேல் கீழ் அமர்ந்தருளும் வித்தகையே வெண்ணீற்று செல்வி மாறி ஆம்பலுடன் மறைமலரும் பூத்த திருச்சாம்பரூரும் பொய்கை நிலை அருகில் உற்ற மாம்பொழிலில் புற்றமர்ந்து பெருநாகமாயுற்ற மாரியலே சரணம் என்றார். சாம்பவியால் உளமிறங்கி அகமகிழ்ந்து முகமலர்ந்து கருணையினால் சாற்றுகின்றான். தானவர் கோலத்து சத்குருவாகி சாத்திரம் மறையோனர் கவியோன் ஞான மாமுறையால் தவநிலை இயற்றி நாத சஞ்சீவிய மந்திரம் ஞான பூரணமாய் பெற்றனன் கதிரோன் நன்மதி மாலவன் சேயோன் ஞான காரகனும் போக காரகனும் கரியவன் நன்னிலை பெற்றார். வானவர் குலத்தின் வளர்முறைக்கேற்ற வழிமுறை காட்டுவீரென்று மோனமாயுணர்ந்து வந்தனை மறையோய் மொழிவதை கருத்துரை கேளாய். ஞானமார் நின்றன் திருவிழி நோக்கால் நவையெல்லாம் ஒழிந்திடும் அன்றே. ஞானமா கலைகளை நல்லவர் குணர்த்தி நல்லிலை அளித்தருள் செய்வாய். எத்தகு மங்கள செயல் புரிந்தாலும் எழிலுறும் நின் பெரும் பலத்தால் உத்தம மாயூரும் உலமகிழ்வெய்தும் உலகினிற் பெரும் புகழளிக்கும் சத்திய ஞான செல்வராயாகி ஜகத்தினில் சிறக்க வாழ்வாரே. எத்திரத்தோறும் மகிழ்ச்சியை எய்த நின் விழி நோக்கினால் அருள்வாய் என்றனல் எழிலுறும் அக்கினி திக்கில் இன்னருள் நீற்றினை தூவ நன்றூறும் கதிர்முதற் கோள்கள் என்னவர் நாடினர் விரைந்து வந்துற்றார். துண்ணிய நவமாங்கோள்களை நோக்கி தூயமா தேவியும் சொல்வாள் மன்னிய நிலையில் இங்கமர் வீரென மாறியல் மொழிந்தனல் அன்றே. ஆதவன் மதியோன் சேயவன் மாலோன் அணிமறை கவிகரி பணிகள் போதமா முறையில் அமர்ந்தனர் அமரர் பூமழை சொரிந்தனர் தேவ நாதமா விசையால் நாரதர் கானம் நலமுறை இசைத்தனரன்றே. சீதனால் மலரோன் மாயவன் கண்ணுதல் திருவுரு வாழ்த்தளித்தனரே.
ஜெய ஜெய சக்தி கருமாரி, சிவ சிவ சக்தி கருமாரி.